ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என்ன முருகா, இது நாள் வரை தோல்வியை மட்டும்தானே கற்றுக்கொண்டு வந்தேன். இப்போது இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப்போகிறாய் என்று சந்தோஷமான செய்தியை தருகிறீர்கள். உன்னுடைய முக்கிய விருப்பம் ஒன்று நடைபெறும் என்று சொல்கிறீர்கள். கனவா நனவா என்று தெரியவில்லை. ஆனாலும் என் முருகனை நம்புகிறேன் என்று சொல்கிறாய். நம்பு தங்கமே. இதுவரை நீ கண்ட தோல்விகள் எல்லாம் வெற்றியாக மாறப்போகிறது. உன் வெற்றிக்கான நடுவில் ஏன் இத்தனை சர்க்கல்கள் தோன்றுகிறது என்றால் அது உன் மன வலிமையை சோதிப்பதற்காகத்தான். உன் மன வலிமையோடு போராடி அந்த போராட்டத்தில் வெற்றியையும் எப்போது பார்த்து விட்டாய். ஒவ்வொரு முறையும் நீ கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கும் போது எந்த துணையுமின்றி நிற்கதியாய் நிற்பது போல் உணர்கிறாய் தானே. யாரும் இல்லை, நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிற்கதியாக நிற்கின்றேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்களை மூடி எதையும் யோசிக்காமல் விருப்பம் விருப்பம் என்று சொல்கிறீர்கள் முருகா, அது என்னவென்று தானே கேட்கிறாய். உனது விருப்பம் நியாயமானதுதான். நிரந்தரமற்ற பிறர் அன்பிற்காக ஏங்கி தவிக்கிறாய் நீ. வாழ்க்கையே போர்க்களமாக இருக்குதுன்னு கவலைப்படுகிறாய் நீ. விரைவில் இந்த நிலைமை மாறும் என்று சொன்னேன். என் மீது நம்பிக்கை வைத்து விட்டாய். இதோ எல்லாம் சரியாகப் போகிறது. நீ கேட்டதை விட உனக்கு அதிகமாக தரப்போகிறேன். அதனால் தான் இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப்போகிறாய் என்று சொன்னேன். உனது விருப்பம் நியாயமானது என்று நினைக்கும் நீ அதற்கு தடையேதும் வந்தால் என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கிறாயா? கவலைகளை தூர வச்சுக்கோ. கவலைகளை தூர வைத்துவிட்டு சலனமற்ற என்னோடு என் பாதத்தில் சரணடைந்து விடு. தடைகள் அனைத்தும் நொறுங்கும். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள்ளப் போகிறாய். இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்கிறேன் கேள். மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலைப்படாதே. ஏன்னா உன்னோடு இருப்பது உன் திருச்செந்தூர் முருகன். என்னை மீறி வேறு யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது. இதை உன் மனதில் ஆழமாக பதிச்சு வச்சுக்கோ. நீ நினைத்ததை விட மிக அழகாக உன் வாழ்க்கையை நான் மாற்றி காண்பிப்பேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் மனம் விரும்பிய அனைத்தும் உன் வாழ்க்கையில் நடந்தேறும். நீ கனவில் கண்ட நிகழ்வுகள் எல்லாம் நிஜத்தில் நடக்கப் போகுது.
இன்னும் சற்று நேரத்தில் நீ எதிர்பார்த்த சந்தோஷ தருணங்களை சந்திக்கப் போகிறாய். அதனால் தான் உன் முகம் மலரும் என்று சொன்னேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தி எதிர்பார்த்த அத்தனையும் உன் மனம் கோணாமல் நடத்தி வைக்கப் போகிறேன். இனி உனக்கானது என்பது சர்வ நிச்சயமாக மாறப்போகிறது. இப்போது செல், உனக்கு எந்த ஆறுதல் வார்த்தைகளும் நான் சொல்ல வேண்டுமா? தேவையில்லை. என் பிள்ளைக்கு நல்ல விடிவு காலத்தை உருவாக்கிவிட்டேன். காத்திருந்தாய், காத்திருந்தாய், காத்து கொண்டே இருந்தாய். இந்த முருகனிடம் வேண்டிவிட்டு காத்து கொண்டிருந்தாய், என் முருகன் நடத்தி தந்து விடுவார் என்று. இனி அதை நடத்தி தரப்போகிறேன். இது ஒன்று போதும் தானே? உனக்கான எல்லாமே நடக்கப் போகுது. பின் எதற்கு வீண் விவாதம், வம்பு, வழக்கு? வேண்டவே வேண்டாம். யாரிடத்திலும் எதையும் கேட்டு புண்பட வேண்டாம். நீ போதுமான அளவு உன் வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனிமேல் எதற்கும் எங்கும் காத்திருக்க அவசியமே இல்லாமல் உன் வேலையை நான் முடித்து தந்து விடுவேன். இதுவரை நீ அனுபவித்த வேதனைகள் எதுவும் பின்தொடரவே தொடராது. உன் கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும் காலமாக துவங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது இன்னும் சற்று நேரத்தில் உன் கையில் வந்து சேரப்போகிறது. அந்த ஆச்சரியத்தை பார்த்து ஆச்சரியப்படப் போகிறாய். இனி நடந்ததையே நினைத்து வருந்தி அழுததையெல்லாம் போதும். இனி நான் உனக்கு தரும் இன்பங்களை அனுபவிக்க தயாராக இரு. மகிழ்ச்சியோடு தயாராக இரு. உனக்கு வேண்டியதையெல்லாம் இத்தனை நாள் என்னிடம் கேட்டுவிட்டாய். இனிமேல் அதை நான் பார்த்து கொள்கிறேன். நடக்குமா நடக்காதா என்று இனி யோசிக்க தேவையே இல்லை. உனக்கு வர வேண்டிய நேரத்தில் வந்துவிட்டது. இன்னும் சற்று நேரம்தான் பொறுத்திரு. நீ பட்ட கஷ்ட நஷ்டம் எல்லாமே, எல்லா துன்பங்களுமே உன்னை விட்டு விலகப் போகுது. உன்னுடைய கஷ்டங்களை நினைத்து நினைத்து அழுதாய், புரண்டாய், என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தாய். யார் யாரிடமோ உதவி கேட்டாய், யார் யாரிடமோ சொல்லி புலம்பினாய். நான் உனக்கு எத்தனை முறை சொன்னேன், யாரிடமும் சொல்லாதே, அவர்களுக்கு அவல் வெண்ண மாதிரி ஆகிவிடும். உன்னிடத்திலிருந்து அதைத்தான் எதிர்பார்ப்பார்கள். யார் அடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் சொல்? கிடையவே கிடையாது.
அவர்களுக்கு யாரும் நன்றாக இருக்கக்கூடாது. இப்போதைய காலகட்டத்தில் அப்படித்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் எதற்கு என்று யாருக்குமே புரியவில்லை, எனக்கும் புரியவில்லை. நானும் பல அறிவுரைகளை சொல்லி பார்த்து விட்டேன், கேட்பதில்லை அவர்கள். ஏன் என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை. இதுதான் குணமா? இல்லை தங்கமே, குணம் அழகாக இருக்க வேண்டும், நல்ல எண்ணங்களோடு இருக்க வேண்டும். குணத்தால் தான் நீங்கள் உயரப்படுவீர்கள். குணத்தை மட்டும் உன் திருச்செந்தூர் முருகன் அறிந்து கொண்டாலே போதும். குணம் இருந்தால் பணம் உன் வீட்டில் செல்வம் கொளித்து விடும். பணம் கொட்டோ கொட்டென்று கொட்டிவிடும். செல்வ நிலை பெருகினாலே போதுமே, உன் குடும்பம் அழகாக இருந்துவிடும். அழகாக நடத்தி விடுவாய் குடும்பத்தை. இப்போது சொல்கிறேன் கேள், நீ விரும்பிய ஒன்று கிடைக்கவில்லை என்றாலும் அதற்கான முயற்சியை மேலும் அதிகமாக்க. அந்த முயற்சியே என் மேலே நம்பிக்கையை வச்சு தொடங்கு. நிச்சயம் உனக்கானதை நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய மனம் முழுவதும் ஒருநிலைப்படுத்திக்கோ. நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்தும் போது நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேலேயே உன்னுடைய விருப்பத்தை இந்த முருகன் சுலபமாக நிறைவேற்றி தருவேன். அந்த நாள் அந்த நேரம் இதோ இன்னும் சற்று நேரத்தில் வந்துவிட்டது. இனி உன்னை பாராட்டும்படி மற்றவர்கள் நடந்து கொள்ளப் போகிறார்கள். என்னுடைய ஆசீர்வாதத்தால் உன் குடும்பமே தலை தோங்கி வாழப்போகிறது. உன்னுடைய நம்பிக்கையானது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உனக்கானது வேகமாக உன்னை வந்து சேரும். முருகனுக்கு நன்றி சொல்லவா? நான் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். என் வார்த்தைகளை மீறாதே. உனக்கானதை நல்லது மட்டும்தான் செய்து தருவேன். உன் முகம் மலரப்போவதை பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.